அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய பொருளாதாரம் முதல் காணொளி. பொருளாதாரம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் இந்த பகுதியில் இந்த தலைப்பில் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். பொருளாதாரம் என்பது நம்ம வாழ்க்கையில் இன்றியமையாத மிக முக்கியமான ஒரு அம்சத்தை பெற்றிருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை நாம் எவ்வாறு திரட்ட வேண்டும், எவ்வாறு செலவழிக்க வேண்டும் என்பதையெல்லாம் மிக கவனமாக நாம் செயல்பட வேண்டும். இதை பற்றி மிக தெளிவாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு எடுத்துக் கூறியிருக்கிறார்கள். முதலாவதாக இந்த உலகத்தில் பொருளாதார சம்பந்தமான சில நிகழ்வுகளை நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். பொருளாதாரம் ஒன்று, பொருளாதாரத்தின் நன்மைகள். பொருளாதாரத்தின் நன்மைகளும் தீமைகளும் முரண்பட்ட இரண்டு பார்வை அதற்கு இருக்கிறது. முரண்பட்ட இரண்டு பார்வைகள் பொருளாதாரத்தை நோக்கி செலுத்தப்படுகின்றன. இதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். பொருளாதாரத்தை குறித்து இரண்டு வகையான பார்வைகள் உலக மக்களிடம் உள்ளன, இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சொத்துக்களை திரட்டுவதிலும் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதிலும் ஒருவர் ஈடுபட்டால் அவர் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியாது என்று சிலருடைய வாதங்கள். கடவுளின் அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்றால் இந்த உலகின் வசதி வாய்ப்புகளை துறந்துவிட வேண்டும். கடவுளுடைய, இறைவனுடைய, அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டுமேயானால் இந்த உலகத்தில் வசதி வாய்ப்புகளை துறந்துவிட வேண்டும் என்பது சிலருடைய பார்வை.
இலைதழைகளை சாப்பிட்டு கொண்டு இறைவனுக்காக வாழ வேண்டும். இறைவனுக்காகவே நம்முடைய வாழ்க்கை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் உயர்ந்த, மிக உயர்ந்த நிலை என்பது ஒரு சாராருடைய பார்வை. பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக உழைக்காமல் பிச்சை எடுத்து பிழைப்புகள் நடத்தும் போலி ஆன்மீகவாதிகளின் பார்வை இப்படி இருப்பதற்கு ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. பொருள் திரட்டுவதில் ஈடுபடுவோர் கூட இந்த கருத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் ஆச்சரியமான உண்மை. பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக உழைக்காத ஆன்மீகவாதிகள் நம்மை விட உயர்ந்தவர்கள், நாம் தாழ்ந்தவர்கள் என்று அதிகமான மக்கள் கருதி கொண்டு தம்மை தாமே தரம் தாழ்த்தி கொள்கிறார்கள். நம்மால் கடைபிடிக்க முடியாவிட்டாலும் பொருளாதாரத்தை வேண்டாம் என்று உதறி தள்ளுபவர்கள் நம்மை விட உயர்ந்தவர்கள் என்றும் இவர்கள் கருதுகிறார்கள். இஸ்லாத்தின் பெயரை சொல்லி மக்களை ஏமாற்றும் சூபிகள் எனும் போலி ஆன்மீகவாதிகளும் இந்த கருத்தை முஸ்லிம்களிடம் விதைத்து மார்க்க அறிவு இல்லாத முஸ்லிம்களை நம்ப செய்து விட்டார்கள். இதனால்தான் பொருளாதாரத்தை வெறுப்பதாக காட்டிக்கொள்ளும் நபர்களை மகான்கள் என்றும் ஞானிகள் என்றும் இவர்கள் கருதி அவர்களை மதிக்கின்றார்கள். பொருளாதாரம் குறித்து ஒரு பார்வை இப்படி என்றால் இன்னொரு பார்வை இதைவிட மோசமானதாக அமைந்திருக்கிறது. எப்படி? வாழ்க்கை என்பது முழுக்க முழுக்க பொருளாதாரம் தான். பொருளாதாரத்தை எவ்வளவு சேர்க்க முடியுமோ அவ்வளவை சேர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு எந்த நெறிமுறைகளையும் பேணப்பட தேவையில்லை. மானத்தை விற்றால்தான் பணம் கிடைக்கும் என்றால் அதையும் செய்ய தயங்கக்கூடாது. மானத்தை வித்தாவிலும் பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும். பொருளாதாரம் திரட்டுவதற்கு நாம் தேர்ந்தெடுக்கும் வழிமுறையால் மற்றவர்களின் உரிமையும் நலனும் பாதிக்கப்பட்டால் அது பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். பொருளாதாரத்தை திரட்டுவதில் மட்டுமின்றி அதை அனுபவிப்பதிலும் எந்த நெறிமுறைகளையும் நாம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்பது இவர்களுடைய வாதம். பொருளாதாரத்தை பயன்படுத்தி அனுபவிக்க முடிந்த அனைத்தையும் அனுபவித்து விட வேண்டும். மற்றவர்களின் நலம் இதனால் பாதிக்கப்படுவது பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை என்றும் இவர்கள் நினைக்கின்றார்கள்.
முறைகேடாக பொருளாதாரத்தை செலவிடுவதால் தமது ஆரோக்கியமோ நலனோ பாதிக்கப்படுவது பற்றியும் இவர்களுக்கு எந்தவித கவலையும் இல்லை. இந்த கருத்துடையவர்கள்தான் அதிக எண்ணிக்கையில் உலகத்தில் இருக்கிறார்கள். பொருளாதாரம் இல்லாதவர்களும் கூட மனதளவில் இந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் பொருளாதாரத்தினால் விளையும் நன்மைகளையும் சொல்கிறது, அதனால் ஏற்படும் கேடுகளையும் தீமைகளையும் எடுத்து சொல்கிறது. இரண்டையும் இணைத்து எவ்வாறு நடந்து கொள்வது சிறந்தது என்ற வழிகாட்டுதலையும் தெளிவாக நமக்கு இஸ்லாம் சொல்லித் தருகிறது. நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் இந்த உலகத்தில் கடத்துவதற்கு இன்றியமையாத விஷயங்களில் ஒன்று பொருளாதாரமாக இருக்கிறது. பொருளாதாரம் இருந்தால்தான் நமது வாழ்க்கையில் அங்கங்களாக இருக்கும் பல காரியங்களை நிறைவேற்ற முடியும். மார்க்கத்தில் பல கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் பொருளாதாரம் ஒரு நிபந்தனையாக உள்ளது. மலை போல் நன்மையை பெற்றுத்தரும் உபரியான காரியங்களை செய்வதற்கும் பொருளாதாரம் மிக அவசியமாக தேவைப்படுகிறது. மேலும் நமக்கான மற்றும் நம்ம குடும்பத்திற்கான உணவு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, நமது மானங்களை மறைத்து கொள்ள ஆடைகளுக்கு என எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கும் பொருளாதாரம்தான் அடிப்படை தேவையாக தற்போது இருந்து வருகிறது. அத்தகைய பொருளாதாரத்தை நோக்கி தான் ஒவ்வொரு மனிதனும் முயற்சியும் செலவிடப்பட்டு கொண்டு இருக்கிறது. அறிவாற்றல் உள்ளவற்றால் அறிவாற்றல், உடலாற்றல் என அனைத்து ஆற்றலையும் பொருளாதாரம் என்ற ஒற்றை இலக்கை நோக்கி மனிதம் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொருவரின் உழைப்பும் அதற்கான பிரதிபலனும் வித்தியாசப்பட்டாலும் அடிப்படை பொருளாதாரம் என்ற ஒற்றை வார்த்தை தான். இத்தகைய பொருளாதாரத்தை இஸ்லாம் இரண்டு நேரெதிர் நிலைப்பாடுகளின் கீழ் முஸ்லிம்களுக்கு அறிமுகப்படுத்துகிறது. ஒன்று, பொருளாதாரம் இறைவனின் அருள், மற்றொன்று பொருளாதாரம் சோதனை என்பதுதான் அந்த இரண்டு நேர் எதிர் நிலைப்பாடுகள். அந்த இரண்டு நிலைப்பாடுகளை பற்றியும் கொஞ்சம் தெளிவாக நாம் அறிந்து கொள்வோம். முதலாவதாக, பொருளாதாரம் ஒரு அருள். பொருளாதாரம் என்பது இறைவனிடமிருந்து கிடைக்கும் அருள் என்று ஏராளமான திருமறை குர்ஆன் வசனங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. ஹஜ்ஜின் போது வியாபாரத்தின் மூலம் உங்கள் இறைவனை அருளை தேடுவது உங்கள் மீது குற்றமில்லை. நீங்கள் அரஃபாவிலிருந்து திரும்பும்போது மஸ்அருல் ஹரமில் அல்லாவை நினைவு கூறுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டியது போன்று அவனை நினைவு கூறுங்கள். நீங்கள் இதற்கு முன்பு வழி தவறியவர்களில் ஒருவராக இருந்தீர்கள் என்று 2வது அத்தியாயம் 198வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தில் பொருளாதாரத்தை தேடுவதை பற்றி பேசும்போது அருளை தேடுவது என்று கூறி செல்வம் அல்லாவின் அருள் என்று இறைவன் எடுத்து சொல்கிறான், எடுத்துரைக்கின்றான். அவன் தனது அருளிலிருந்து அவர்களுக்கு வழங்கிய போது அதில் கஞ்சத்தனம் செய்தனர், அவர்கள் புறக்கணித்து திரும்பி சென்றனர் என்று 9வது அத்தியாயம் 76வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தொழுகை முடிக்கப்பட்டதும் பூமியில் திரிந்து அல்லாஹ்வின் அருளை தேடுங்கள், அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 62வது அத்தியாயம் 10வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த அனைத்து வசனங்களிலும் பொருளாதாரத்தை அல்லாஹ் தனது அருள் என்றே குறிப்பிடுகிறான். இது மட்டுமல்ல, இதே கருத்தில் இன்னும் நிறையா 3வது அத்தியாயம் 174, 3வது அத்தியாயம் 180, 4வது அத்தியாயம் 32, 9வது அத்தியாயம் 28, 16வது அத்தியாயம் 14, 17வது அத்தியாயம் 12, 24வது அத்தியாயம் 22, 28வது அத்தியாயம் 73, 30வது அத்தியாயம் 23, 35வது அத்தியாயம் 12, 45வது அத்தியாயம் 12, 73வது அத்தியாயம் 20 ஆகிய இடங்களிலும் பொருளாதாரத்தை தன்னுடைய அருள் என்றே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இவைகளெல்லாம் தெளிவாக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி படித்து பாருங்கள். ஒவ்வொன்றிலும் மிக அற்புதமான விளக்கங்களை, தெளிவுரையை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். பொருளாதாரம் என்பது அல்லாஹ்வின் அருள்தான். தான் நாடியோருக்கு அதை அவன் அதிகமாக வழங்குகிறான், தான் நாடியோருக்கு அளவுடனும் வழங்குகிறான் என்று ஒரு புறத்தில் பொருளாதாரத்தை நல்லதொரு விஷயமாக இஸ்லாம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. ரெண்டாவது, பொருளாதாரம் ஒரு சோதனை. இதையும் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். மேலே நாம் எடுத்துக்காட்டிய வசனங்களுக்கு நேர் எதிராக பொருளாதாரம் ஒரு சோதனை என்று பல வசனங்கள் இறைவன் சொல்லி காட்டுறான். அவைகளையும் பாருங்க. உங்கள் செல்வங்களும் உங்கள் பிள்ளைகளும் சோதனை என்பதையும் அல்லாவிடமே மகத்தான கூலி உண்டு என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள் என்று 8வது அத்தியாயம் 28வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் உங்கள் செல்வங்களும் பிள்ளைகளும் சோதனையே, அல்லாவிடமே மகத்தான கூலி இருக்கிறது என்றும் 64வது அத்தியாயம் 15வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனங்களில் செல்வத்தை சோதனை என்று இறைவன் நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். கவனமாக சிந்திக்கணும். இவ்வாறு பொருளாதாரத்தை ஒருபுறம் அருள் என்றும் மறுபுறம் சோதனை என்றும் இரு நேர் எதிர் நிலைப்பாடுகளில் இறைவன் நமக்கு அறிமுகப்படுத்துகிறான். பொருளாதாரம் என்பது அருளாக இருக்கும், எப்போது சோதனையாக இருக்கும், அது எவ்வளவு இருந்தால் அருள், எவ்வளவு இருந்தால் சோதனை என்றெல்லாம் நமது உள்ளங்களில் தற்போது பல கேள்விகள் எழக்கூடும். ஏன் எழ வேண்டும்? அதற்கான விடையை அல்லாவும் அவனது தூதருமே நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறார்கள். பொருளாதாரம் என்பது மனிதர்களுக்கு பெரும் கவர்ச்சியாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அதை நோக்கித்தான் மனிதன் அவனது ஆசைகள் அனைத்தும் விரைந்து செல்கிறது, ஓடோடி கொண்டிருக்கிறது.
பெண்கள், ஆண்மக்கள், ஒன்று திரட்டப்பட்ட தங்கம், வெள்ளி குவியல்கள், உயர் ரக குதிரைகள், ஆடு மாடு ஒட்டகம் முதலிய கால்நடைகள், விளைநிலங்கள் ஆகிய உள்ளம் கவர்பவற்றை விரும்புவது மனிதனுக்கு அழகாக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் இவ்வுலக வாழ்வின் இன்பங்கள், அல்லாவிடமே அழகிய தங்குமிடம் உள்ளது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 3வது அத்தியாயம் 14வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஆக செல்வமும் பிள்ளைகளும் இந்த உலக வாழ்க்கையின் கவர்ச்சியாகும். நிலையான நற்காரியங்களே உமது இறைவனிடம் கூலியால் சிறந்ததும் ஆதரவு வைப்பதில் சிறந்ததும் ஆகும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 18வது அத்தியாயம் 46வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். பொருளாதாரம் மனிதனுக்கு மிகவும் கவர்ச்சியாக ஆக்கப்பட்டுள்ளது என்பதை மேற்கூறிய வசனங்கள் மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றன. மனிதனின் உள்ளம் பொதுவாக அதிகம் ஆசை கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் கவர்ச்சியான விஷயங்கள் என்றால் அதன் ஆசையின் அளவு எப்படி இருக்கும் என்பதை சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. அத்தகைய பொருளாதாரத்தின் மீதான மனிதனின் அளவு கடந்த ஆசை அடங்காமலும் போதுமென்ற மனம் கொள்ளாமலும் மரணம் வரை துரத்தி வரும் என்பதை மேலும் பல வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். மனிதன் பேராசைக்காரனா. எப்படி ஆதமின் மகனுக்கு ஒரு நீரோடைகள் அளவுக்கு செல்வம் இருந்தாலும் மூன்றாவதையும் அவன் தேடுவான். ஆதமின் மகனுடைய வயிற்றை மண்ணை, அதாவது மரணத்தை தவிர வேறு எதுவும் நிரப்பாது. பாவங்களிலிருந்து திருந்தி பாவ மன்னிப்பு கோரி மீண்டு விட்டவரின் கோரிக்கையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை புகாரில் நீங்கள் 6436வது ஹதீஸில் பார்க்கலாம். மேலும் செல்வத்தை அதிகமாக்க வேண்டும் என்பது மன்னரைகளை சந்திக்கும் வரை உங்களை திசை திருப்பி விட்டது என்று 102வது அத்தியாயத்தில் 1, 2 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மனிதனை விடாமல் பொருளாதார கவர்ச்சியின் மோகம் துரைத்து கொண்டே இருக்கும் என்று இந்த செய்திகளிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். நிதர்சனத்திலும் அதை உணரத்தான் செய்கிறோம். நிதர்சனமாக அதையும் உணரத்தான் செய்கிறோம். எவ்வளவுதான் பொருளாதாரம் இருந்தாலும் அதில் போதும் என்ற மனமே பலருக்கு வருவதில்லை. ஒரு கட்டத்தில் குறிப்பிட்ட தொகை தேவையாக இருக்கும். அதை அடைவதற்கு உழைப்பவன் அந்த இலக்கை அடைந்ததும் ஆசை போதுமாகவில்லை, அடுத்த தேவைகள் அதைவிட அதிகமாக வந்துவிடுகிறது. இப்படியே எவ்வளவுதான் இருந்தாலும் அவனது மனதில் தேவைகள் அதைவிட அதிகரித்து கொண்டேதான் செல்கிறதே தவிர குறைவதற்கு வழியே இல்லை. இத்தகைய அடங்க மறுக்கும் ஆசைகளின் பெருக்கம்தான் பொருளாதாரத்தை நமது வாழ்வின் சோதனையாக ஆக்கிவிடுகிறது. பொருளாதாரத்தின் மீது இத்தகைய அளவுக்கு அதிகமான கவர்ச்சி இருக்கிறது என்று சொல்லப்படுவதால் குறிப்பிட்ட அளவுதான் சம்பாதிக்க வேண்டும், அதிகம் சம்பாதிக்க கூடாது என்றெல்லாம் எந்த தடையும் இல்லை. நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் ஹலாலான முறையில் பொருளீட்டிக் கொள்ளலாம். அத்தகைய பொருளாதாரம் எனும் அருள் நம் வாழ்வில் சோதனையாக உருமாறிவிடாமல் இறைவனது நன்மையாகவே இருக்க வேண்டும் என்றால் அதற்கான வழியை நமக்கு அல்லாஹ்வே சொல்லித் தருகிறான். நம்பிக்கை கொண்டோரே, உங்கள் செல்வங்களும் பிள்ளைகளும் அல்லாஹ்வின் நினைப்பை விட்டு உங்களை திசை திருப்பிவிட வேண்டாம். யார் அவ்வாறு திசை திருப்பப்பட செய்கிறார்களோ அவர்களே நஷ்டவாளிகள் என்று 63வது அத்தியாயம் 9வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பொருளாதாரம் எனும் நன்மை இறைவனது சோதனையாக மாறாமல் இருக்க வேண்டும் என்றால் அது குறைவாகத்தான் இருக்க வேண்டும், அதிகமாக இருக்கக்கூடாது என்றெல்லாம் மார்க்கம் சொல்லவே இல்லை. குறைவோ அதிகமோ எவ்வளவா இருந்தாலும் பொருளாதாரத்திற்காக மார்க்க நினைவை இழந்து விடாமல் இருக்கும் போதுதான் அது நன்மையாக இருக்கும். பொருளாதாரத்தை தேடுவதற்காக தொழுகையை மறக்கிறோம் என்றால் அந்த பொருளாதாரம் நம்மை திசை திருப்பி விட்டது. வியாபாரத்தில் அதிக லாபத்திற்காக இறைவன் தடுத்த வியாபார முறைகளை கைக்கொள்கிறோம் என்றால் திசை திருப்பப்பட்டு விட்டோம் என்று பொருள். விற்பனைக்காக பொய், மோசடி, பித்தலாற்றம் செய்கிறோம் என்றால் இதில் இறை நினைவு இல்லை. இவ்வாறு பொருளாதாரத்தை தேடும் போதோ அல்லது அது வந்த பிறகோ அல்லாஹுவை மறக்கிறோம் என்றால் அந்த பொருளாதாரம் நிச்சயமாக நன்மையாக இருக்காது. பொருளாதாரம் எவ்வளவுதான் இருந்தாலும் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும். ஜக்காத், ஹஜ் உள்பட பொருளாதாரத்தை மையமாக கொண்டிருக்க கடமைகளாயினும் அதீத நன்மைகளை இறைவனிடம் பெற்றுத்தரும் உபரியான தர்மங்களாயினும் அவற்றை சரியாக நிறைவேற்ற வேண்டும். இத்தகைய மார்க்க நினைவுடன் கூடிய பொருளாதாரம்தான் இறைவனிடத்தில் நன்மையாக கருதப்படும். அந்த நினைவை இழந்து பொருளாதார மோகத்தில் திளைத்துவிட்டால் அது பெரும் சோதனையாகவும் மறுமையில் நஷ்டமாகவே ஆகிவிடும் என்பதை தெளிவாக நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் பொருளாதார சம்பந்தமான தொடராக சிறு சிறு பகுதிகளாக வெளியிட இருக்கிறோம். தவறாமல் நீங்கள் கேட்பதோடு பிறருக்கும் கொண்டு செல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைத்து விவரங்களும் டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.